தலைமுறைகள் தாண்டியும் முஸ்லிம்களின் பொருளாதாரம் செழிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம்? வக்ஃப் என்கிற ஒன்றை உருவாக்கி அல்லாஹுவுக்காக, மார்க்கத்திற்காக, மன்னரைக்காக அல்லது மறுமைக்காக யார் யாரெல்லாம் நலன் விரும்புகிறீர்களோ அவர்கள் உங்கள் சொத்திலே இருந்து வக்ஃப் செய்து எழுதி வையுங்கள் என்று ஒரு வக்ஃப் நடைமுறையை அல்லாஹ் அன்னலார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மூலமாக அல்லாஹ் உருவாக்குகிறான். வக்ஃப் என்கிற ஒரு புதிய பரிணமிப்பு ஏற்படுகிறது. நிறைய பேர் மௌத்தாகிறவர்கள் எல்லாம் வக்ஃப் செய்தார்கள். இறப்பதற்கு முன்னால் தங்கள் மக்களுக்கு இவ்வளவு, வக்ஃபுக்கு இவ்வளவு, தங்கள் மக்களுக்கு இவ்வளவு, பள்ளிவாசலுக்கு இவ்வளவு, கல்விக்கு இவ்வளவு, மருத்துவத்திற்கு இவ்வளவு, இறக்கிற எல்லாம் தங்களிடம் இருப்பதிலே.